வணக்கம், welcome to Layas Naturals and Herbals Garden. இன்றைக்கி நான் வந்து ஒரு கூட நிறைய அழகான செர்ரி பழத்தோடு தாங்க வந்திருக்கேன். இதை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். உங்கள்கிட்டயே இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான செர்ரி இருந்துச்சுன்னா நம்மளும் இந்த மாதிரி சூப்பரான ஒரு ரெசிபி ட்ரை பண்ணலாங்க. இந்த செர்ரியில் வந்துட்டு நல்லா காம்பெல்லாம் எடுத்துகிட்டு விதையும் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அந்த ஜூஸ் அப்புறம் அந்த தோல் இது ரெண்டையும் வந்து இப்படி தனியாக நான் பண்ணுற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படியே லேசாக கையில் வந்து நசுக்கினோம்னா நம்மளோட அந்த நடுவில் இருக்கிற விதை வந்து தனியாக வந்துருங்க. நான் இந்த மாதிரி அதோட சதைப்பகுதியை மட்டும் சூப்பராக எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து விதைகளெல்லாம் தனியாக நீக்கிட்டு இந்த மாதிரி சதையை எடுத்து வச்சுட்டு ஒரு பிளெண்டரில் நீங்கள் அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பண்ண போகிற ரெசிபி வந்து செர்ரி ஜாம் தாங்க. நம்ம கடையில் வந்து mixed fruit jam, Kisan jam அந்த மாதிரி வாங்குகிறோம் இல்லைங்களா, அது மாதிரி நம்ம வீட்லேயே செர்ரி ஜாம் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா தக்காளி நசுக்கி போட்ட மாதிரி இருக்குது இல்லைங்களா. இது வந்து செர்ரி ஃப்ரூட்ஸோட அந்த சதையெல்லாம் நல்லா எடுத்தாச்சுங்க. எடுத்துட்டு அரைச்சிட்டேன். இந்த மாதிரி ஒரு பிளெண்டர்லேயோ மிக்சி ஜார்லேயோ போட்டு அரைச்சி எடுத்துட்டு ஒரு கம்மியான ஃப்ளேமில், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அரைச்செடுத்த ஜூஸை அப்படியே வந்து ஒரு பேனில் போட்டுக்கோங்க. தண்ணி, ஆயில் எதுவுமே சேர்த்தாதீங்க. நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்படி கிளறி விட்டுட்டே இருங்க. கொதிச்சு வரும். கொதிச்சு வரும்போது அப்படியே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சோன்னே தெறிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து அப்படியே எவாப்ரேட் அப்படியே வெளியே போகும். அதனால் வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு மூடி போட்டுருங்க. இல்லைன்னா நம்ம கையிலெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிரும். பாருங்கள், ஆவி நல்லா பறக்குது, ஒன்றுமே தெரியல. இப்போ பாதி அளவு தண்ணி வந்து கொதிச்சு போயிருச்சு. இப்போ இந்த மாதிரி தண்ணி நல்லா சுண்டின பின்னாடி நம்மளுக்கு தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் எடுத்திருக்கிறது பார்படாஸ் செர்ரி. அது இனிப்பும் புளிப்பும் டேஸ்ட்டுமாக இருக்கும். அதனால் நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை போட்டுட்டு நல்லா மறுபடியும் கிளறி விடுறேன். பார்த்திங்கன்னா அல்வா பதத்துக்கு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அந்த தண்ணியெல்லாம் வற்றி சர்க்கரையெல்லாம் கெட்டி ஆகிட்டு இந்த மாதிரி ஒரு கண்ணாடி ஜாரில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா கண்ணாடி ஜாரில் போட்டால் கெடாமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி போட்டு வச்சுருங்க. நீங்கள் தோசை சப்பாத்திக்கெல்லாம் யூஸ் பண்ணலாங்க. நன்றி. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.